நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, ரோஜா செடிகளுக்கு வந்து யூரியா வந்து கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. பொதுவாக வந்துட்டு இந்த கரும்பு, இந்த மாதிரி மஞ்சள் அந்த மாதிரிலாம் வைக்கிறப்போ நமக்கு வந்து யூரியா வந்துட்டு ஒரு உரமாக வந்து நார்மலாக வந்து எல்லா செடிகளுக்கும் வந்து நம்ம கொடுத்துட்டு வருவாங்க. இதை வந்து நம்மளோட ரோஜா செடிகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளோட சேனலில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த யூரியா வந்து எப்படி கொடுக்கலாம், என்ன மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா செடிகள் வந்து நிறைய பூக்கள் அதே மாதிரி மொட்டுக்கள் வைக்கும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக வந்துட்டு யூரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் தான் இருக்கும். கெமிக்கல் காம்பனண்ட்னால ஆனது தான் வந்துட்டு யூரியா. இதை வந்து நம்ம ரோஜா செடிகளுக்கு கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சீக்கிரமாக வந்து செடி வந்து கருகிரும், அதை வந்து காப்பாற்றுறக்கும். ஆனால் வந்து யூரியா வந்து நம்ம செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னாலும் செடிகள் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா செழிப்பாக வந்து வளரக்கு என்ன மாதிரி டிப்ஸை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து இயற்கைக்கு மாற்றா, அதாவது இயற்கை உரம் இல்லாமல் செயற்கையாக வந்துட்டு கெமிக்கல் மூலியம் கிடைக்கக்கூடிய உரங்களை தான் இப்போ வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதுதான் வந்துட்டு யூரியா. இது பொதுவாக வந்து எல்லாத்துக்குமே வந்துட்டு கிடை தெரியும். நிறையா வந்துட்டு இந்த அக்ரிகல்ச்சர் ஷாப்ல எல்லாம் நிறையா வந்து நமக்கு அவைலபிளாக இருக்கும். இது வந்து நம்ம செடிகளுக்கு என்ன மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நம்ம கரும்பு இந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் வந்துட்டு நிறைய வந்துட்டு உப்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா வந்துட்டு அதாவது ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு ஒவ்வொரு செடிக்கும் வந்துட்டு வீசி விட்டுக்கிட்டே போவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ரோஜா செடிகளுக்கு வந்து எப்போவுமே வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. ரோஜா செடிகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய செடியாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும். ரொம்ப அதிகமாக நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தா காரத்தன்மை செடியை வந்து முற்றிலும் வந்து அழிச்சிருங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த காரத்தன்மை வந்து மிகுதி இல்லாமல் வந்து பார்த்துக்கணும். அதாவது மண்ணோட சாயிலோட பிஹெச் லெவலும் நம்ம கொடுக்கக்கூடிய உரத்தோட பிஹெச் லெவலும் ஸ்டேபிளாக இருக்கணும். அதுக்கு மீறி போச்சு அப்படின்னா காரத்தன்மை அதிகமாகிறப்ப செடிகள் வந்து சீக்கிரமாக வந்து காஞ்சிரும். அதே மாதிரி நீங்கள் யூரியா வந்துட்டு செடிக்கு கொடுத்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு வந்துட்டு தண்ணி அதிக அளவில் வந்து நம்ம கொடுத்துடணும். கொடுத்தனா மட்டும்தான் அதை வந்து டைலூட் பண்ண முடியும். ஸோ இப்படி தான் வந்துட்டு ஒரு ரோஜா செடிக்கு வந்துட்டு யூரியா உரத்தை வந்து நம்ம ஒரு உரமாக வந்து கொடுக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.